என்னுடைய உடன்பிறவா சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான கலெக்ஷனில் சூப்பரான இரநூத்தி எண்பது ரூபால சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் பார்க்க போறாங்க. சைடு ஓப்பன் வந்துடும், அம்பர்லா வந்துடும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபுல் கலெக்ஷனுமே வீடியோவில் காட்ட போகிறோம். இடையில இடையில சூப்பர் சூப்பரான ஆஃபரும் சொல்ல போகிறோம். பிப்ரவரி மாதத்தில் கொடுத்த ஆஃபரை தொடர்ந்து இந்த மார்ச் மாதத்துலையும் சூப்பரான ஆஃபரோட உங்களை வந்து சந்திக்க வந்திருக்கோம். இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி, மறந்துடாதீங்க. இன்னைக்கான கலெக்ஷனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் பாருங்க, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரில் சூப்பர் சூப்பராக நம்ம சகோதரிகளுக்காக கொண்டு வந்திருக்காங்க. வேற லெவலில் இருக்கும் பாருங்க. பிரிண்டும் சரி, கோட் மாடல் வந்துடும். இது வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு. இந்த ரேஞ்சுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே நம்ம சகோதரிகளுக்காக தான் சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷனுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். இதெல்லாம் கிளாத் வேற லெவல் குவாலிட்டியில் இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தாங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு வேற லெவலில் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிளாத் எல்லாம் வேற லெவலில் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா உள்ள பொருள் உங்களுக்காக, நம்ம சகோதரிகளுக்காக இந்த மாதம் ஆஃபரில் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. இதுவும் உங்களுக்கு சைஸ் சொல்ல மறந்துட்டேன். சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்மு எல்லு அந்த சைஸில் உள்ளவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பாருங்க, வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு இதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? நீங்கள் வந்து நேரில் வந்துட்டு பாருங்க. நீங்கள் போட்டு கூட பார்த்துக்கலாம். நேரில் வந்தீங்க அப்படின்ட்டுனா மாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் பாருங்க. பஃப் ஹேண்ட் மாதிரி சூப்பரான மாடலை கொடுத்துருக்காங்க பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. சும்மா அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருக்கும் போட்டிருந்தீங்கன்னா. சூப்பரான கவுன் மாடலில் சூப்பராக கொடுத்துருக்கோம். இது மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நம்ம சகோதரிகளுக்காக பார்த்து பார்த்து எடுத்துருக்கோங்க. பாருங்க, நார்மலாக பிரிண்ட்டில் கேட்குறவங்களுக்கு நார்மலாக பிரிண்ட்லேயே சூப்பராக கொடுத்துருக்கோம் பாருங்க. நெக்கில் மட்டும் பட்டன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒர்க்கு. இது மாதிரியான கலெக்ஷன்லாம் நிறையா எடுத்து வச்சிருக்கோம். இது பாருங்க, அதே மாடல்லையும் இன்னொரு டிஃப்ரெண்டான பிரிண்ட்டு ஃபிஸ்கட் மாடலில் வந்துடும். ஃப்ளேர் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான கலெக்ஷன் எப்படி இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கும். வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு. இந்த ரேட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வேறு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. நம்ம கன்னியா டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். இங்கே பாருங்க, அம்பர்லா மாடலில் இரநூத்தி எண்பது ரூபா சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்கோங்க. வித்து அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போட. ரோப்பில் பாருங்கள், சூப்பராக கொடுக்குறாங்க பாருங்க. ஒர்க்கு வேறு லெவலில் இருக்கும். இது மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குது. தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மாடலாக உங்கள் தம்பி உங்களுக்காக காமிச்சிட்டே இருப்பேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஏன்னா நேரில் வர முடியாதவங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பா பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லா கலெக்ஷனையும் காமிச்சோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா மாடலை மிஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் என்னென்ன மாடல் ஆசைப்பட்டிருப்பீங்களோ எல்லா மாடலையும் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாட்டு பாருங்கள், டிசைன் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அடுத்த மாடல் பார்ப்போம். கலெக்ஷன்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோம். அம்பர்லாவில் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஃப்ளாரு நல்ல நீட்டான டிசைனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், கலர்லாம் நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. கலர் கலெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இரநூத்தி எண்பது மட்டும்தான். அதுவும் நீங்கள் ரெண்டு பீஸ்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு நம்ம கன்னியா டெக்ஸ் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் வந்து அள்ளிட்டு போகலாம்.
மார்ச் மாதம் ஆஃபர். பிப்ரவரியை விட மார்ச்சில் பட்டையை கிளப்பி விட்ருவோம். சரியா? ஒவ்வொரு மாடலும் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்கும். எல்லாமே ஸ்டாக் இருக்கிறது எல்லாத்தையுமே டிஸ்பிளே வச்சுருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா டிஸ்பிளேல அப்படியே இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். பிடிச்ச மாடல் பிடிச்ச கலர் கலெக்ஷனில் சூப்பராக எடுத்துக்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சில பேட்டர்னில் கலர் நல்லா இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம கலெக்ஷன் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாத்துலேயும் ரோப் பாருங்கள், நீட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அம்பர்லால வேறு லெவல். இந்த ரேட்டில் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. அதுவும் நீங்கள் நாலு பீஸாக எடுத்தீங்க அப்படின்ட்டீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாவில் கொடுத்தோம்னா நாலு பீஸே உங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் வரும். சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வெளியில் நீங்கள் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா கொடுத்து எடுக்கிற பொருள் உங்களுக்கு பாதி பாதி ரேட்டில் கொடுத்துருவோம். அடுத்து பாருங்கள் ஒயிட்டில் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கா கலெக்ஷனு? வேறு லெவலில் கொடுத்துருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா பாருங்கள். அடுத்து ஒரு ஒயிட்டில், ஒயிட் அதிகமாக விரும்ப மாட்டீங்க, ஆனால் ஒரு சிலருக்கு ஒயிட்டு பிடிக்கும், அதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. அடுத்து பாருங்கள் அம்பர்லால வித்து அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போட சூப்பராக இருக்கா? ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்டு, வேறு வேறு கலெக்ஷனுங்க. நம்ம சகோதரிகளுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக அந்த ஆஃபர் இருக்கும். அது போக மகளிர் தின ஸ்பெஷல் வேறு, அதுக்காகவும் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வீடியோ அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட்டால் தான் எங்களால் எதுனாலும் சாத்தியமாகும். இன்னும் எவ்வளோ கம்மியாக நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டே இருக்கோம். தொடர்ந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கா கலெக்ஷனு? வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாவில் டிஸ்பிளேலே வச்சுருக்கிறோம் எல்லா கலெக்ஷனுமே. இப்போ ஒரு நாலு ரோ கிட்ட பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ரோ இருக்குது, இந்த ரோவையும் பார்த்துருவோம். பாருங்கள் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே அம்பர்லாவில் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா சூப்பர் சூப்பராக கொண்டு வந்துருக்காங்க. கிளாத்தெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். மாடல் பிடிச்சிருந்தாலும் சரி, கிளாத்துக்கு நம்ம கேரண்டி தான். சூப்பராக இருக்கும். கிளாத் எல்லாமே நல்லா கொடுத்துருக்கோம். இந்த ரேட்டில் வேறு லெவலில் நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோங்க. பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலெக்ஷன். ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்டில் வந்துடும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இடையில இடையில நம்ம சொல்கிற ஆஃபர்ஸும் தெரியும். ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபரை மிஸ் பண்ணிடுவீங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கலருமே அம்பர்லால அதிகமாக இருக்குது இந்த கலெக்ஷன் இந்த ரேட்டில். பாருங்கள், இதுவுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ரோப் வந்துடும் உங்களுக்கு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக தான் வச்சுருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தேவையில்லாட்டாலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், ஒயிட்டில் ஒயிட்டில் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா கலெக்ஷனை பார்த்தீங்களா, சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதில் உள்ள லைனிங்கோடய வந்துடும். எல்லாமே வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது பாருங்கள், ராமர் க்ரீனில் ஒரு அம்பர்லா எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் நீங்கள் நாலு பீஸாக எடுத்தீங்க, ரெண்டு பீஸ்க்கு மேலே எடுத்துட்டீங்கனாலே நம்ம இரநூத்தம்பது ரூபா கொடுத்துடலாம். கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாக்கு.
இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன் எல்லாமே நம்ம சகோதரிகளுக்காக நம்ம கன்னியாடெக்ஸ் கோவில்பட்டியில் சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கோங்க. வீடியோ பார்த்து மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு ஓடி வந்து கலெக்ஷனை அள்ளிக்கோங்க. இந்த மார்ச் மாதம் ஆஃபரை மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம், அதுக்கும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க. அதை தொடர்ந்து இப்போவும் நம்ம கலெக்ஷன் எல்லாத்தையுமே பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணுங்க. அதை மட்டும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்களே போர் அடிச்சா கூட நான் விட மாட்டேன். ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு எப்பவுமே தேவை. தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் நம்ம ஆஃபரெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்ல நல்ல கலெக்ஷனோட அடுத்த ஒரு ரேஞ்ச் கலெக்ஷனோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அடுத்த கலெக்ஷன் என்னன்னு சொல்லிடுறேன். ப்ளஸ் சைஸில் நிறைய ஆசைப்பட்டே இருந்தீங்க. ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன் நிறையா வந்திருக்குங்க. அதையும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. பாய்.